என் அன்பு குழந்தையே, நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலேயே உன் கஷ்டங்கள் எல்லாம் மறைய போகிறது. மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது. என் வாக்கு நிச்சயம் பலிக்கும். பிள்ளையே, நான் அடிக்கடி ஒன்று சொல்கின்றேன், நீ அவசரப்படுகிறாய் என்று. உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் எப்போதும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை தாங்க பழகு, எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின்படி உலகமே சதி செய்தாலும், உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு. நம்பிக்கை கொள். வரும் காலம் உன்னை குறையில்லாமல் வாழ வைக்கும். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாக உன் தந்தையான நான் இருக்கின்றேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது உன் தந்தையின் கடமை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றை எல்லாம் பயன்படுத்தி வாழ்வின் உச்ச நிலையை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறாய். அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்க கூட ஏன் மறுக்கிறாய்? எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் நகைத்து கொண்டிருக்கிறாய். நீ ஆசைப்படுவதை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நிதானமாக செயல்படு என்று கூறுகின்றேன். நம்பிக்கையையும் பொறுமையையும் தான் உனக்கு நல்லது செய்யும். கால தாமதம் ஆனாலும் நிச்சயம் நடக்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். குழந்தையே, என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் எனக்கென்று தேற்றுபவர் யாரும் இல்லை. என்னை முன்னேற்றம் அடையவும் எந்த ஒரு சூழ்நிலையும் கிடைக்கவில்லையே என வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுத்துவது அல்ல, உருவாக்குவது. அதை நான் உனக்கு உருவாக்கி உள்ளேன். நீ கவலை கொள்ளாதே தங்கமே. வரும் காலம் எல்லாம் ஏற்றமான காலமாய் அமையும். நீ நினைத்தது போல வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உன் சூழ்நிலைகளுக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி செய்யவும் இல்லை. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் துணை இருப்பேன். என் பிள்ளையே, இரவு முழுவதும் அப்பா அப்பா என்று என்னை நினைத்து வருந்திக் கொண்டு ஒரு புறமும் அப்பா நீ இருக்க எனக்கு என்ன குறை, எல்லாம் பார்த்து கொள்வாய் என்று மறுபுறமாக புலம்பிக் கொண்டு இருந்ததை நான் கண்டேன். நொடிக்கு நொடி நீ என்னை அப்பா அப்பா என்று அழைக்கின்றாய். அதனால்தான் ஒரு நொடி கூட நீங்காமல் உன் இத்தலத்தில் இருக்கின்றேன். நீ எனக்காக படிக்கும் திருப்புகழை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். சரி, உன் மனதில் உள்ள பிரச்சனைகளுக்கு வருவோம். இரவு முழுவதும் உன்னை தூங்க விடாமல் இருக்கும் அந்த பிரச்சனை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். உன்னுடைய உண்மையான பக்திக்கும் நம்பிக்கைக்குமான உயர்வை நான் தருவேன். நல்லதே நடக்கும். நீ நம்பியதைப் போல நல்லது மட்டுமே உன் வாழ்வில் நடக்கும். என் பிள்ளையே, உன் தந்தையான நான் உன்னை தவிக்க விட்டு எங்கே போவேன்? உன் வலிகள் என்ன, எப்படி என்று நான் உணராமல் இருப்பேனா? யோசித்து பார். நீ வளர்ந்து என் பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் தாயின் கருவறையின் அரவணைப்பில்தான் என்றும் இருக்கின்றாய். அதையும் மீறி நீ உணர்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்? உன் வாழ்வில் மேலோங்க உன் சுய சிந்தனையும் முடிவும் எடுக்கும் பக்குவமும் வர வேண்டும். அதனால்தான் உன் தந்தையான நான் எட்டி நின்று வேடிக்கை பார்க்கின்றேன். நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வலியிலும் தத்தளித்த நேரத்தில் உனக்கு பக்கத்தில் நின்றேன். இன்று உன்னால் கடக்க முடியும் என்ற நம்பிக்கை வந்து விட்டது. அதனால்தான் நான் வழிகாட்டியாக இருக்கின்றேன். என் தங்கமே, அப்பா உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். உன் மனதில் இருக்கும் எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? என் அப்பா நிச்சயம் இந்த பதிவினை கேட்கும் பொழுது எனக்கு ஒரு அற்புதம் நிகழும், அதிசயத்தை என் அப்பா தருவார், நிறைவேற்றி கொடுப்பார். அதேபோல் நான் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் என் அப்பா நிறைவேற்றி தருவார்கள் என்று நம்பிக்கையோடு இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்படி கேட்டால்தான் நீ நினைப்பதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். நம் வாழ்க்கையில் எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இதற்கு உதாரணம். என்ன நினைத்து இந்த பதிவினை கேட்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கும். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில பண உதவி கேட்டு அப்படியே கையேந்தி நின்றார்கள். அவர்களுக்கு போனால் போகட்டும் என்று உன்னுடைய பணத்தை அவர்களுக்கு கொடுத்தாய். ஆனால் அந்த நன்றி கெட்ட மனிதர்கள் நீ இப்பொழுது கேட்கும் போது என்னால் கொடுக்க முடியாது என்று எதிரியாக உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று ஆணவமாக இருக்கிறார்கள். ஆனால் என் செல்லமே, இதை நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். உனக்கு எப்படி எதை வாங்கி கொடுக்க வேண்டுமோ அப்படி தேடி வரும்படி நான் செய்ய போகின்றேன். அவர்கள் ஓடி வந்து உன்னிடம் கொடுத்துவிட்டு செல்வார்கள். அந்த அளவிற்கு நான் அவர்களுக்கு தண்டனையை கொடுப்பேன். என் தங்கமே, அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது நீ ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். வீணாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய், வீணாகத்தான் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய். கலங்காதே கண்மணி. முதலில் நீ யாருடையவர் என்று தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு உன்னுள் வந்துவிட்டாலே, அதை நீ தெரிந்து கொண்டாலே உன் குழப்பங்கள் எல்லாம் வீணானது என்பதை புரிந்து கொள்வாய். நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானவர் என்பதையும் புரியாமல் தான் இத்தனை சிக்கலில் மாட்டி தவிக்கிறாய். என் பிள்ளையே, இப்பொழுது நான் கொடுக்கக்கூடிய விஷயமானது உன் வாழ்க்கையில் நிலைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சுற்றியுள்ள கெட்ட விஷயத்தை என் கூடவே வைத்துக் கொள்வேன். உனக்கு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் இந்த அப்பா எப்படி உனக்கு கெட்ட விஷயங்களில் கொடுப்பேன்? அவர்கள் உனக்கு துன்பத்தையும் துரோகத்தையும் செய்துவிட்டு அவர்கள் உனக்கான நல்லதை அனுபவிப்பார்கள். ஒவ்வொரு தருணத்திலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றுதான். உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் இல்லம் தேடி உன் உள்ளம் தேடி வருகின்றவர் இந்த அப்பா என்று இருந்ததா வாக்களித்து சொல்கின்றேன். ஆனால் கெட்ட விஷயம் இருக்கும்போது இந்த அப்பா விலக்கி விட்டு தானே வர வேண்டும். விலக்காமல் எப்படி வர வைப்பது? பிள்ளையே, உன்னை சுற்றியுள்ள விஷயங்களை எல்லாம் கெட்டதாக இருக்கிறது. அதை பார்த்து என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் நீ முடிவு செய்து கொள். உனக்கு கெட்ட விஷயங்கள் சுற்றி இருந்த இந்த அம்மா வரவேண்டும் என்றால் என்னால் வர முடியாது என் செல்லமே. ஆனால் அந்த விஷயம் அனைத்தையும் துரத்தி அடித்து நல்ல விஷயத்தை தருவதற்கு உன் அப்பா உன் வீடு தேடி வருவேன். இது இந்த அப்பா அளிக்கும் வாக்காகும்.
நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். எந்த சூழ்நிலையிலும் மனதைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை. உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி. ஒரு கடினமான சூழ்நிலையை நீ கடந்து வர முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் உனக்கு நிச்சயம் தேவை. உன் கஷ்டங்கள் உன்னை பாடாப்படுத்தி நடுங்க வைத்து உன் வாழ்க்கையை தலைகீழாக கூட மாற்றலாம். என் தங்கமே, இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்களிலிருந்து நீ நிச்சயம் மீண்டு வருவாய். உன் அப்பா மீண்டு கொண்டு வருவேன். என்றும் பொறுமையை மட்டும் இழக்காதே. உனக்கு சந்தோஷத்தை நிச்சயம் அளிப்பேன். இனி ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடன் உன் அப்பா வரப்போகின்றேன். நம்பிக்கையோடு செயல்படு. எல்லா விஷயத்திலும் உன் அப்பா துணை நிற்பேன். நல்லதே நடக்கும்.